Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம முத்து மீனா அடிக்கடி கிறிஷை பற்றி வீட்டில் பேசிக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதை அவாய்ட் பண்ண வைக்கிறதா நினச்சி எதையோ பேசுகிறாங்க. அப்போது ரோஹிணி மேலே முத்துவுக்கு சந்தேகம் வந்துடுது. இப்போ முத்து மீனாவும் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் ரோஹிணிக்கே தெரியாமல் கிறிஷை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது கிறிஷை தனியாக போய் விளையாட சொல்லி சில டாய்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை கொடுத்து விளையாடுப்பா அப்படின்னு அனுப்பி விட்டுட்டு கிறிஷோட பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. அம்மா, நான் வந்து கிறிஷ்க்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாத்துக்கும் மேலே எனக்கு வந்து கிறிஷ்க்கு உதவி பண்ணணுங்கிறது மட்டும்தான் விஷயம். ஸோ நீங்கள் வந்து எல்லா உண்மைகளையும் என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன் அப்படின்றாங்க. அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறாரு. ஆனால் நம்ம கிறிஷோட பாட்டி இருந்துட்டு தயங்கி தயங்கி சொல்கிறாங்க, சொல்லுங்கம்மா, எங்கள் வீட்டில் இருக்கிற ரோஹிணி தான் உங்கள் பொண்ணா அப்படின்றாங்க. முத்து அது வந்து அப்படின்ட்டு சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதனால் அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு. அதுக்கு நீங்கள் அவங்க கிட்ட கூட கேட்காம எனக்கு என் பையன், அதாவது கிறிஷை வந்து என் பையன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தத்து கொடுக்கணும், நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் இருந்தால் கூடிய சீக்கிரம் ரோஹிணிக்கு அவன் மேலே இருக்கிற பாசம் அதிகமாகி ஏதாவது ஒரு வகையில் அவன் அவமானப்படும் போதாவது அவன் என் பையன்னு உண்மையை சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பேச பேச எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவங்களும் வந்து கிறிஷை அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ என்ன கேட்காம எதுக்கு தத்து கொடுத்த அப்படின்லாம் சொல்லி சத்தம் போட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என் பெர்மிஷன் இல்லாமல் என் பையனை இந்த மாதிரி ரெண்டு பேர் தத்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது போலீஸு முத்து மீனாவை விசாரிக்கிறதுக்காக வராங்க. ஆனால் ரோஹிணி வாலண்டியராக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்னாச்சு அப்படின்னு பேசி விஜயா முன்னாடி மாட்டிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.